பிறகு அந்த பெரியவர் சொன்னார், நான் யார்கிட்டையும் உதவி கேட்க மாட்டேன், நீர் யாரென்று எனக்கு தெரியாது, ஒரே ஒரு உதவி எனக்கு செய்ய முடியுமா? என்ன சொல்லுங்க. எனக்கு ஒரு மகன் இருந்தான், அவன்தான் எனக்கு தொழுக நேரத்தில் என்னை அமர வைத்து ஒது செய்வித்து எனக்கு உதவியாக இருப்பான். இந்த பையன் வெளியே போனவன் 3 நாளாக காணோம், இந்த பையனை எங்கேயாவது தேடி பார்க்க முடியுமான்னு சொல்லி. சரி, இந்த உதவி கூட உங்களுக்கு செய்ய முடியலன்னா என்ன அப்படின்னு சொல்லிட்டு அவர் அப்துல்லாஹிபின் முஹம்மத் அந்த பையனை தேடி வரலான்னு வர்றாரு. பாலைவனத்தில் ஒரு இடத்துல ஒரு காட்டு விலங்குகள் அவரை கொன்று போட்டிருக்குது. அவர் மொத்தம் போய் இருக்கிறார். இது என்னடா இது, இந்த பெரியவருக்கு இப்படி ஒரு சோதனையா? இதை அவர்கிட்ட சொல்லலாமா வேண்டாமா? அவர் எங்கன்னு காணலன்னு சொல்லிடுவோமா? ஏன்னா இதை சொன்னால் அவர் இன்னும் தளர்ந்துடக்கூடாது, ஒரு பயம் அவருக்கு, அவர் நம்பிக்கையோடு இருக்கிற மனுஷன், நாம் இந்த சோகத்தை போய் சொல்லணுமான்னு சொல்லி. அப்புறம் அவர் சொல்றாரு, இல்லை, அய்யூப் அலைஹிஸ்ஸலாமுடைய சோதனையை விடவா இவருக்கு பெரிய சோதனை, சொல்லுவோம் என்று வர்றார். வந்து அந்த பெரியவரிடத்துல கேட்கிறாரு, அய்யூப் அலைஹிஸ்ஸலாமுடைய சரித்திரம் உங்களுக்கு தெரியுமான்னு சொல்லி. ஏன் தெரியாது? தெரியும். அய்யூப் அலைஹிஸ்ஸலாம அல்லாஹ் குடும்பத்தாரை செல்வத்தை எல்லாவற்றையும் பிரித்து சோதித்தான். அவங்க எப்படி நடந்துக்கிட்டாங்க? அல்லாஹ் புகழ்ந்தாங்க, நன்றி செலுத்தினாங்கன்னு இவர் பதில் சொல்றாரு. ஒரு கட்டத்தில் குடும்பத்தார் ஊரார் எல்லாரும் வெறுத்தாங்க, அவங்க எப்படி நடந்தாங்க? அல்லாஹ் புகழ்ந்தாங்க. இது எல்லாத்தையும் சொல்லிட்டு கடைசியா சொல்றாரு, உங்க பையனை காட்டு விலங்கு என்னங்க கொன்னுடுச்சுன்னு சொல்லி. உடனே அந்த பெரியவர் சொன்னாரு, எனக்கு இதுல எந்த துக்கமும் இல்லை, என் பையன் எந்த பாவமும் செஞ்சதில்லை, அவன் நரகம் செல்ல மாட்டான். என் குடும்பத்தில் யாரும் அல்லாவுக்கு மாறு செஞ்சதில்லை, என் மகன் அல்லாவுக்கு மாறு செய்யாத புள்ள, எனவே அவன் நரகம் செல்ல மாட்டான்னு சொல்லி ஒரு பெரிய பெருமூச்சு விட்டார். அப்படியே மொத்தா போயிட்டார், அப்படியே மூத்தாயிட்டார். உடனே வந்த இவர் இன்னால் இல்லா சொல்லி அவருடைய துணிகளை எல்லாம் சரி பண்ணி முகத்தை மூடிக்கொண்டிருக்கும் போதே ஒரு 4 பேர் அந்த கூடாரத்துக்கு வர்றாங்க. வந்தவர்கள் விசாரிக்கிறாங்க, யாருங்க இவர் அப்படின்னு சொல்லி. இவர் சொல்றாரு, நான் வந்தேன், பார்த்தேன், துவா செஞ்சார் இப்படிலான்னு சொல்லி. அவங்க அந்த ஜனாசா யாருன்னு முகத்தை திறந்து பார்த்துட்டு அவங்க அழுகுறாங்க. சொன்னாங்க, இவர் சாதாரண ஆள் இல்லை, ஹஜ்ரத் இப்னு அப்பாஸுங்கிற பெருமானாருடைய தோழர் இருக்கிறாரே, அவரிடம் பணிவிடை செய்த மனிதர் இவர். இவருடைய கண்கள் எந்த ஹராமான பார்வையும் பார்த்ததில்லை, எப்போதும் அல்லாஹ்வை சஜிதா செய்கிற உடம்பு இவருடைய உடம்பு. அப்படிப்பட்ட மனிதருக்கு நாம் வந்திருக்கிறோம், அதனால இவருக்கு நம்ம கஃன் செய்வோம் தஃபன் செய்வோம்னு சொல்லி எல்லாரும் சேர்ந்து அவரை அடக்குனாங்க. சொல்லுவாங்க, சில மையத்துகளுக்கு நாம துவா செய்கிறோம், சில ஜனாசால கலந்துக்கிட்டா அந்த ஜனாசா உங்களுக்கு துவா செய்யும். சரிங்களா? எத்தனையோ மையத்துகளுக்கு நம்ம துவா செய்வோம், ஆனா சில மையத்துகள் இருக்கிறாங்க, நீங்க அவங்களுடைய ஜனாசால பங்கெடுத்தால் அவருக்கல்ல பாக்கியம், உங்களுக்கு பாக்கியம். இப்போ சொன்னாங்க, இவர் அப்படிப்பட்ட நபர், இவருடைய ஜனாசால நாம பங்கெடுத்தோமே என்று அவங்க சந்தோஷப்பட்டாங்க. அருமையானவர்களை, இப்படி சோதனைகளை தாங்கக்கூடிய பக்குவம் எங்கிருந்து வருது? அல்லாஹ்வுடைய விதி தான். அந்த விதியின் ரகசியம் உலகத்துல தெரியவே தெரியாது, அது மறுமையில மட்டும்தான் தெரியும். ஏன் இப்படி நடக்குது அப்படிங்கிறத மனுஷன் வந்து உலகத்துல தெரிஞ்சான்னு சொன்னா ஈமானுக்கு அர்த்தமே இல்லாமல் ஆகி போயிடும். இந்த இதில் என்ன இருக்குது, அல்லாஹ் என்ன வச்சிருக்கிறான், அது அல்லாஹ்வுடைய பெரிய ரகசியம், அல்லாஹ்வுடைய ஞானத்தை நாம அறிய முடியாது. இப்போ அந்த அடிப்படையில் அருமையானவர்களே, விதியை நம்புவது தான் வாழ்க்கை, அதுதான் நம்மளை இயக்குது. விதியின் மீதான நம்பிக்கை தான், அல்லாஹ் என்ன நினைக்கிறானோ அதான் நடக்குது. இந்த நம்பிக்கை தான் நம்ம வாழ்க்கையை சீராக கொண்டு போகுது. இது எதனால் நம்ம சொல்கிறோம்? இப்போ கஸ்ஸால இன்றைக்கு நடக்கிற ஒரு பெரிய கொடூரம் இருக்குது. இன்றைய சமூக ஊடகங்கள் வளர்ந்து விட்ட காலம், உலகமே ஒரு கிராமம் ஆகிவிட்ட காலம். அதனால நம்ம இதெல்லாம் பார்க்குறோம். என்ன இவ்வளவு பசி, இவ்வளவு கொடுமை, சின்னஞ்சிறு குழந்தைகள் அப்படின்னு நம்ம என்ன செய்கிறோம், அதை பார்க்கறதுனால அல்லாஹ் ஏன் முஸ்லிம்களுக்கு இவ்வளவு கொடுமையை தருகிறான் என்றெல்லாம் ஒரு நம்பிக்கையின்மை நமக்குள் ஏற்படுவதை, அப்படி பேசுறத சில பேர் மனசுல ஓடும் சொல்ல மாட்டாங்க. ஆனால் எல்லார் மனசுலையும் இருக்குது. முதல்ல தெரிந்து கொள்ளணும், இது மாதிரியான கொடுமைகள் உலகத்தில் புதுசு கிடையாது. இது மாதிரியான கொடுமைகள் உலகத்தில் என்ன இல்லை, புதுசு இல்லை. குரான்ல நீங்க பார்த்தீங்கன்னு சொன்னா இந்த மாதிரியான கொடுமைகள் ஈமான் கொண்ட மக்களுக்கு எல்லா காலத்திலையும் நடந்தது. அல்லாஹ் வந்து என்ன செய்வான், சோதிப்பான். சஹாபாக்கள் சொல்லுவாங்க, உனக்கு ஒரு சோதனை வந்துச்சுன்னு சொன்னா ரெண்டுல ஒன்று தான். ஒன்று, உனக்கு கூலி கொடுக்க அல்லாஹ் சோதிக்கிறான், அல்லது நீ செஞ்ச பாவத்தை மன்னிக்க அல்லாஹ் சோதிக்கிறான். இந்த ரெண்டுல ஒன்று தான். அதனால சஹாபாக்கள் சோதனை வந்தா அல்லாஹ் புகழ்வாங்க. ஏன் அல்லாஹ் புகழ்ந்தீங்க? ஒன்று, எனக்கு கூலி கிடைக்க போகுது, அல்லது என்னுடைய பாவம் மன்னிக்கப்பட இருக்கிறது. இந்த ரெண்டு தானே. இந்த ரெண்டுக்கு மேல மூணாவதாக ஒன்று இல்லை. அப்படியானால் சோதனை அல்லாஹ் இதுக்குத்தான் தருகிறான் என்றால் இதை விளங்குனவர் அல்லாஹ்வை என்ன செய்வார், புகழ்வார். ஹஜ்ரத் உமர் ரலியல்லாஹு அவர்கள் ஒரு மனிதர் சக்கராத்துடைய நேரத்தில் இருக்கும்போது போறாங்க. போனால் அவர் அல்ஹம்துலில்லாங்கிறார், அல்லாஹ் புகழ்றார். உமர் தான் ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. சோதனையில் அல்லாஹ்வை யார் புகழ்கிறானோ அவனுடைய ஈமான்ல சந்தேகமே கிடையாதுன்னு சொன்னாங்க. சோதனையில புகழ்வதில் சந்தேகம் இல்லை. அப்ப இந்த மாதிரியான கொடுமைகள் உலகத்துல புதுசா என்னங்க இல்லை. இன்னும் சொல்ல போனா இன்றைக்கு கஸ்ஸால நடக்கிற அதே பசி பட்டினி கொடுமை பெருமானாருக்கே நடந்தது மக்கால. நபிசல்லாசலவங்க அவங்களுடைய குடும்பத்தாரோடு 3 ஆண்டு காலங்கள் இதே பசி கொடுமை தான். ஒரு கணவாய்க்குள் ஒரு பள்ளத்தாக்கில் பெருமானாருடைய குடும்பம் அடைச்சி வைக்கப்பட்டிருக்கிறாங்க. அந்த பள்ளத்தாக்கை விட்டு வெளியே வரவும் முடியாது, வெளியிலிருந்து யாரும் உள்ள போகவும் முடியாது. யாராவது தெரியாமல் உணவை எடுத்துக்கொண்டு போனாலே தவிர யாரும் எடுத்துக்கிட்டு போக முடியாது. 3 வருஷ காலம், ஒரு வருஷம் இல்லை, 2 வருஷம் இல்லை. இப்போ கஸ்ஸால நடக்கிறது அங்கதான் நடக்குதுன்னு நினைச்சீங்கன்னா அது உங்களுடைய அறியாமை, அது வரலாற்றை நீங்க தெரியாம. அல்லாஹ்வுடைய தூதர் இருக்கும் போதே நடக்குதுன்னா ஏங்க இன்னைக்கு நடக்க முடியாது? பெருமானாரே இருக்கிறாங்களா இல்லையா? அவங்க இருக்கும்போதே நடக்குது. அதே பசி பட்டினி கொடுமை தான். எதுவும் உள்ள போக முடியாது, உள்ள இருந்து எதுவும் வெளியே வர முடியாது. இப்போ இதெல்லாம் அன்றைக்கும் நடந்துதான் இருக்குது. ஆனால் நாம புரிய வேண்டியது என்ன?